இன்று நாகப்பட்டினத்தைச் சார்ந்த மரியாதைக்குரிய தம்பதியர் சகோதரர் திரு எம் சசிகுமார், திருமதி ராதிகா அவர்களின் ஐந்தாவது திருமண நாள் முன்னிட்டும் மற்றும் அன்பு மகன் எஸ் சிவபிரணவ் அவர்களின் நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டும் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மூன்று வேளை உணவு மற்றும் கேக் வழங்கினார்கள். சகோதரர் திரு சசிகுமார், திருமதி ராதிகா மற்றும் குழந்தை சிவபிரணவ் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் திரு மாணிக்கவேலு கஸ்தூரி, எம் கலைவாணி, திரு ராமச்சந்திரன் பிரியதர்ஷினி குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாரு, வயிறார சாப்பாடு கொடுத்தாரு. நாங்கள் நல்லா சாப்பிட்டோம், ரொம்ப சாப்பிட்டோம். நல்லா சாப்பிட்டு நல்லா தெளிவாக இருக்கணும். அவங்க குடும்பம் அதே போல் நல்லா தெளிவாக இருக்கணும், நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளை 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 பொண்டாட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். அவங்க தாய் தகப்பன் அத்தனையும் நல்லா இருக்கணும். நல்லா வாழ்க வாழ்க வாழ்க.
கல்யாண நாள் வாழ்த்துக்கள். கோடி நன்றி. நீங்கள் நல்லா இருக்கணும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சிவா, நீங்கள் நல்லா இருக்கணும். உணவு கொடுத்ததுக்கு கோடி நன்றி. வாழ்க வாழ்க.
Birthday to you. சிவாவுக்கு நன்றி, கோடான கோடி நன்றி, என்றும் வாழ்க. சார்பாக எங்களுக்கு அம்மா ஐயாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்காக கேக்கு எங்களுக்கு கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றி. சிவாவுக்கு நன்றி. சிவா என்றும் நீடோடி வாழ்க, சுகமாகவும் நல்லா நல்ல முறையில் இருக்கவும் எங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
Happy birthday to you. Happy birthday to you, Sivapranav. Happy birthday to you, Sivapranav.
இன்று ஐந்தாவது திருமண நாள் கொண்டாடும் திரு சசிகுமார் சார், திருமதி ராதிகா மேம் இவர்களின் திருமண நாளை முன்னிட்டும் மற்றும் இவர்களின் மகன் சிவ பிரணவிற்கு நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டும் நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு கேக் மற்றும் காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.